அன்புக்கு மட்டும் அடிமையான, பாசத்துல கண்ணீர் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து நிக்கும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு நவம்பர் மாதம் ஸ்டார்டிங் இன்ன வரைக்கும் எதுவும் பெருசா இல்லம்மா, இந்த மாசம் முடியிறப்ப மட்டும் எனக்கு என்ன நடக்க போகுது இப்படின்னு தான் யோசிச்சுட்டு ஒவ்வொரு நாளையும் கடந்து போயிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த வீடியோ பதிவு நான் சொல்றேங்க, நவம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ள ரிஷப ராசிக்கு எல்லாமே நல்லா இருக்க போகுது. அதாவது நம்ம இப்போ வந்து ஒரு பழம் வாங்கி வைக்கிறோம்னு வச்சுக்கோ, ஒரு ஆப்பிள் பழமே எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். அதுல வந்து சின்னதா ஒரு இடத்துல வந்துட்டு என்ன சொல்றது, கருப்பாயிடுச்சு, அழுகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனா மீதி இருக்கிற பாதி பழத்தை நம்ம வந்துட்டு நல்லா இருக்கும். அப்ப அதை வந்து கட் பண்ணி போட்டுட்டு மீதி பாதி வந்துட்டு நம்ம எடுத்துப்போம். அந்த மாதிரிதான் நவம்பர் மாதத்துல பாதி இது வந்து உங்களுக்கு சரியா இல்ல, மீதி இருக்கக்கூடிய நாட்களும் இந்த மாசத்துல இப்படிதான் இருக்க போகுதுங்க மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த பாதி பழம் அழுகுனதும் மீதி பழம் முழுசாவே வந்துட்டு நம்ம கெட்டு போச்சுன்னு நினைச்சீங்க இல்லையா? அப்படி கிடையாது. அந்த பாதியை ஒதுக்கிடுங்க. மீதி பாதி இந்த மாசத்துல அடுத்து இருக்கக்கூடிய இந்த 15 நாட்கள் அப்படிங்கிறது இந்த நவம்பர் 30க்குள்ள உங்களுக்கு நல்ல நிலையில இருக்க போகுது. அது என்ன எப்படிங்கிறத நம்ம பார்த்து உணர்ந்துக்கலாம். இப்ப இது எல்லாமே சரியா இருக்கணும் அப்படின்னா ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு தேவைப்படுது. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ரிஷப ராசி வந்துட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. முடிஞ்சதாக்கா தினமும் நீங்க போயிட்டு வரலாம். அப்படி முடியாத பட்சத்துல வீட்டுல இருந்து வெளியில கிளம்புறப்போ வீட்டுல பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமானுடைய நாமத்தை 3 முறையோ அல்லது ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு அவருடைய மந்திர சொல்லையோ 3 முறை சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறப்போ என்ன நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து இது உங்களுக்கு நடக்கணும்னு நினைச்சு போறீங்களோ அந்த காரியம் கைகூடும். நீங்க நினைச்சதை விட சிறப்பான பலனை கொண்டு முடியும். கூடுதலா உங்களால இப்போ முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல 3 முறை ஓம் சிவபெருமானை போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. அட என்னம்மா நீ எப்ப பாரு சாமி பேரை சொல்ல, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க. ஏங்க இதை சொல்றப்போ நீங்க கோயிலுக்கு போன புண்ணியம் கிடைக்கும். எப்படி தெரியுமா? ஓம் நம சிவாய அப்படின்னு நீங்க சொல்றப்போ உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் ஒழிக்கப்பட்டு நேர்மறை எண்ணம் அதிகமாகும். அதை சொல்றப்ப நீ சிவபெருமான் வந்து மனசுல நினைச்சுப்பீங்க. உருவமுடைய சிவபெருமானோ இல்ல உருவமற்ற லிங்க வடிவத்திலயோ சிவபெருமான் நிச்சயமா உங்க மனசுக்குள்ள தென்படுவார். அந்த சமயத்துல கண்டிப்பா நீங்க கோவிலுக்கு போன புண்ணியம் கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப நமக்கு இதுதானே தேவை. கடவுளுடைய தரிசனம் தானே நமக்கு தேவை, கடவுளுடைய அனுகிரகம் தானே தேவை. இதை சொல்றப்ப கண்டிப்பா உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா கிடைக்கும். நம்பணும், ஆன்மீகத்தை முழுமையா நம்பணும். யாரையோ நம்பி எவ்வளவோ விஷயங்களை இழந்திருக்கும் ரிஷபராசிக்காரங்களே, உண்மைதானே? எத்தனை பேரை நம்பி ஏமாந்துருக்கீங்க. பண விஷயமா இருக்கட்டும், உறவு ரீதியா இருக்கட்டும், எவ்வளவு ஏமாற்றம், எவ்வளவு முதுகுல குத்தி இருக்காங்க. உங்ககிட்டயே நல்லா அப்படியே ஒற்றுமையா அப்படியே இவங்கள மாதிரி ஒரு உறவு இல்லடா, இவங்க லைஃப் லாங் நம்ம கூட வர போறாங்கடா அப்படிலாம் நினைச்சு பழகிருப்பீங்க இல்லையா? அந்த உறவை எந்த அளவுக்கு பச்சை துரோகம் பண்ணிருப்பாங்க. கூட பிறந்தவங்களே வச்சுக்கோங்க.
மனச ரணரணமா கத்தில போட்டு குத்தி கிழிச்ச மாதிரி எவ்வளவு காயங்களை கொடுத்திருப்பாங்க. உறவாடா இது, ஒட்டு மொத்தமா சூனியமா இருக்காங்க இப்படி எல்லாம் நினைச்சிருக்கீங்கல்ல. எத்தனை நாள் தனிமையில உட்கார்ந்து அழுது இருப்பீங்க. யாருக்கு நம்ம நல்லது சொல்ல, யாருக்கு நம்ம எதிரியா நிக்க? பொதுவாவே மல்லுகி போய் ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பேசுறவங்க பேசுங்க, அடிக்கிறவங்க அடிங்க, எவ்வளவு வேணா அசிங்கப்படுத்துங்க, அவமானப்படுத்துங்க, போங்க. உங்களை மேல நான் பாசம் வச்சுட்டேன், இனி நான் என்ன பண்ண போறேன்? இப்படிதான் ரிஷபம் வந்து கடந்து போயிட்டு இருக்கீங்க. இப்ப வாழ்க்கைக்குமே நீங்க அப்படிதான் வந்துட்டீங்க. கடவுள்கிட்டயும் நீங்க அப்படிதான் இருக்கீங்க. என்ன கடவுளே, உன்னால இவ்வளவுதான் கஷ்டம் கொடுக்க முடியுமா, கொடுத்துட்டு போ போ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப என்ன சொல்றது, இந்த நிமிஷமே உயிர் போனா கூட கவலை இல்லாத அளவுக்கு கஷ்டத்தோட வாழக்கூடிய ரிஷப ராசிக்கு இந்த மீதி இருக்கக்கூடிய நாட்கள், மாசத்தோட இறுதி நாட்கள்ல பணவரவு திருப்திகரமா இருக்க போகுது. அடிச்சாம் பர்ற சிக்ஸர் அப்படிங்கிற மாதிரி ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பண பிரச்சனை தான் பல பிரச்சனைக்கு காரணமே. உறவுகள் உடைஞ்சு போகிறது, நட்புகள் விட்டு விலகி போறது, மேக்சிமம் பிரச்சனை ரிஷபராசிக்கு பண ரீதியா தான் இருக்கு. சோ அதுவே திருப்திகரமா இருக்கிறப்போ உங்க வாழ்க்கை நிம்மதியாயிடுச்சா? ஒரு பெரிய கண்டம் ஒளிஞ்சதுப்பா, பண பிரச்சனை தீர்ந்ததுப்பா. அடுத்ததா தேவையற்ற செலவுகள் எதுவுமே ஏற்படாது. இதனால ரொம்ப நிம்மதியா இருக்க போறீங்க. செலவு ரிஷபராசிக்கெல்லாம் என்ன சொல்றது, தனக்குன்னு ஒரு பைசா செலவு பண்ணாதவங்க தன்னை சுத்தி இருக்கவங்களுக்காக கடன் வாங்கி கூட செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த செலவு தேவையில்லாத செலவு, வீண் செலவு, வரைய செலவு, வெட்டி செலவு, தண்ட செலவு, என்ன வேணா சொல்லலாம். உருப்படியான செலவே இருக்காது. ஆனா அவங்களுக்கு பண்ற அந்த செலவு இருந்தா அந்த ரிஷபம் வந்து வருஷ கணக்கா வாழ்க்கையை ஓட்டிடுவீங்க. உண்மைதானே? இப்ப இந்த செலவு கட்டுக்குள்ள வருது, வாய்ப்பே கிடையாது. தேவையில்லாத செலவுலாம் வரவே வராது. செலவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தேவையோ தேவையில்லையோ செலவு இல்லை, நிம்மதியா இருங்க. வரக்கூடிய பணத்தை சேமிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. தேவையான பொருட்களை வாங்கி வைங்க, முதலீடு பண்ணுங்க. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது. அடுத்த குடும்பத்துக்கு வருவோம். கணவன் மனைவிக்கிடையே ஏட்டுக்கு போட்டி, நம்ம ஒண்ணு பேசுனா அவங்க ஒண்ணு பேசுறது, இந்த நிலை இல்லை. உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. உங்களுக்கு அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. அந்யோன்யம் அதிகரிக்க போகுது உங்க இரண்டு பேருக்கு இடையில. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதே மாதிரி வழக்கு விவகாரம், கோர்ட்டு கேஸ்னு ஏதாவது போயிட்டு இருக்கும். அந்த வழக்கு இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும். இதுல என்னடா என் மேல தப்பு இருக்கு, இல்ல சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை சம்மதமே இல்லாத நம்ம உள்ள மாட்டிட்டு இருந்தா கூட என்னைக்கு முடியுமோன்னு கூட நீங்க வச்சிருக்கலாம். அந்த வழக்குகள் சாதகமான அமைப்புல உங்களுக்கு சாதகமா முடியும்.
அதுவும் முடிஞ்சது. வர அடுத்தடுத்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாமே சரியாகிட்டு இருக்கு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப முயற்சி பண்ணிருப்பீங்க, முடியாம கூட நீங்க அட போடா போடாண்டி போது, எப்படி நமக்கு என்னைக்கு நல்ல நாள் இல்லை போல இப்படி யோசிச்ச நீங்க இந்த காலகட்டத்துல அதுவாவே எல்லாமே சரியாகிட்டு வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்பு, வீசாலாம் கிடைக்கும். பெரிய கம்பெனில வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலன்ல இருந்த சின்ன சின்ன பாதிப்புகள், அதுக்காக நீங்க சிகிச்சை பெற்றுட்டு வந்ததா கூட அதெல்லாம் கூட சரியாகும், உடனே சரியாகும். எவ்வளவு விஷயம் வந்துட்டு சரியாகுதுன்னு பாருங்களேன். பெருசா பிரச்சனை பிரச்சனை நினைச்சிட்டு இருந்த விஷயம் எல்லாமே கடகடன்னு எல்லாம் ஒரே நாள்ல சரி பண்ண முடியும் அப்படின்னாக்கா அது கடவுளுடைய அனுகிரகத்தினால்தான். அப்படிதான் பண பிரச்சனை தீருது, வீட்டுக்குரிய பிரச்சனை தீருது, செலவு கட்டுக்குள்ள வருது, உடல் ஆரோக்கியம் மேம்படுது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தீருது, இப்படிதான். அதே மாதிரி வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையே காணப்படுது. வேற வேலைக்கு போலாமா, வேற இடத்துக்கு மாறலாமா, இப்படிலாம் நினைச்சிருப்பீங்க. இல்ல ஏதாவது சொந்தமா தொழில் பண்ணிக்கலாமா, இப்படிலாம் கூட முயற்சியில ஈடுபடலாம் கூட யோசிச்சிருப்பீங்க. ஒரு சிந்தனையெல்லாம் ஒதுக்கி வைங்க. நீங்க பாக்குற வேலையே சிறப்பா இருக்கும். ஒரு வேலை பாக்குறீங்களா, இன்னொரு வேலை பார்த்து வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாதகமா முடியும், நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இல்ல அப்படிதான் வேற வேலை பாக்குறீங்கன்னாக்கா நல்ல வேலை கிடைக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ண ஓட்டத்திற்கு தகுந்த சாதகமான முடிவு கிடைக்கும். ட்ரை பண்ணலாம். புதுசா தொழில் செய்யணுமா செய்யலாம், வேற வேலை பார்க்கணுமா பார்க்கலாம், வேற வேலைக்கு ட்ரை பண்ணணுமா பண்ணலாம். ஸோ வேலை ரீதியாகவும் உங்களுக்கு அமைப்பு சூப்பரா இருக்கு. தொழில், சொந்தமா தொழில் செய்றீங்களா, வியாபாரம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த விட லாபத்தை அதிகமா கொடுக்கும். வியாபாரம் பெருகும், புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. வியாபாரம் சம்பந்தமா ஏதோ கடன் வாங்கியிருந்தா அந்த கடனை சுத்தமா ஒரு பைசா பாக்கி இல்லாம அடைச்சிருவீங்க. அதே மாதிரி இந்த சமயத்துல என்னதான் வந்துட்டு பண ரீதியா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருந்தாலும் மத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறதுல, மத்தவங்க கிட்ட பணம் வாங்குறதுல இந்த வாரத்துல எந்த ஒரு வேலையும் வச்சுக்காதீங்க. குடுக்கல் வாங்கல் செட் ஆகாது. ரிஷபராசி அதை வந்துட்டு இழுத்து மூடிடுங்க. அப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா மனசுக்கு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் முன்னாடி எச்சரிக்கையா சொல்லிட்டேன், எல்லாமே நல்லா இருக்கு. இதை நீங்க நல்லதா வச்சுக்கிறதும் கெட்டதா மாத்துறதும் உங்க கையில தான் இருக்கு. பணத்தை வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க, வாங்காதீங்க. அதே மாதிரி குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்க போறீங்க. அப்பேற்பட்ட ஒரு சாதகமான காலகட்டம். நினைச்சதெல்லாம் நடக்கும். ஆன்மீக வழியில கடவுளை வந்து பிரார்த்தனை பண்றீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளா தீராத பிரச்சனை தீர்ந்து போகும். குடும்பத்துல கெட்டி மேல சத்தம் கேட்கும். குடும்பத்துல இருந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஒரே நாள்ல தீர்ந்து போகும். சட்ட சட்ட சட்டன்னு மலையளவு பிரச்சனைப்பா, இன்னும் இதெல்லாம் என்னைக்குதான் தீருமோ இப்படி கஷ்டப்பட்ட பெண்கள் இப்ப பரவாயில்லையே சரியாயிடுச்சே, இதுக்கா நம்ம இவ்வளவு பயந்துட்டு இருந்தோம் கடவுளே, இப்படி கடவுள் மேல பாரத்தை போட்டு ஒரு மாதிரி சோர்வா இருந்தவங்களுடைய மனசு இப்போ அது வந்து சரியானதுனால சந்தோஷத்துல துள்ளி குதிக்க போறீங்க.
அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் அன்பா இருப்பாங்க. உங்களுடைய மேல் அதிகாரிங்க உங்களுக்கு சில சூட்சமங்களை கத்துக் கொடுப்பாங்க. ஆக மொத்தத்துல எல்லாமே நல்லா இருக்குப்பா அப்படின்னு நீங்க சந்தோஷப்படுவீங்க. ரிஷபராசி, பாதி நேரம் கஷ்டப்பட்டீங்க இல்லையா, இனி மீதி நேரம் சந்தோஷப்பட போறீங்க. என்ன பிரச்சனை எல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க முன் வச்சீங்களோ அந்த பிரச்சனை எல்லாமே இந்த மாசம் இறுதிக்குள்ள தீர்ந்து விட போகுது. உங்களை விட்டு விலகி ஓட போகுது. எதிரிகள் தொல்லை நீங்கி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எல்லாத்துக்கும் சிவபெருமான் தான் காரணகர்த்தா. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் 2 தெய்வங்கள். அறியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு. சோ பெருமாளையும் சிவபெருமானையும் திங்கக்கிழமையில தவறாம சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வில்வ இலைகளால அர்ச்சனை பண்ணுங்க. அதே சனிக்கிழமைகள்ல துளசி மாலையை எடுத்துட்டு போயிட்டு பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. எல்லாத்துக்கும் இவங்க 2 பேரும் பொறுப்பு. இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்கி வரக்கூடிய கஷ்டத்தை போக்கி உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. வாழ்க்கை வளமாக மாறப்போகுது. தினம் தினம் சிவபெருமானையும் பெருமாளையும் நினைச்சுக்கிட்டு தான் அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ எல்லா வேலையுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொண்டு முடியும். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, எந்த ஒரு கஷ்டமும் கண்ணீரும் இல்லாம நிம்மதியா வாழுங்க. நிறைவான வாழ்க்கையை வாழுங்க. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே போற்றி போற்றி.